வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுக்கும் சீனாவுக்கும் இடையே வந்து எல்லை பிரச்சனை அப்படிங்கிறது தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே வரக்கூடிய நூற்றாண்டு காண்டு நூற்றாண்டு காலமாக வந்து எல்லை பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. இதனாலேயே வந்து நம்மளுக்கு வந்து சண்டை கூட ஒரு போர் நடக்கிறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு காலகட்டங்களில் சீனா போர் நடந்துச்சு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில. அப்படி இருந்தும் அதுக்கப்புறம் சில உடன்படிக்கையினால வந்து இரு நாடுகளுக்கு இடையே வந்து ஒரு அமைதியான பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கப்புறம் எல்லைகளில் வந்து இரண்டு நாடுகளுக்கு இடையே இராணுவ வீரர்களுக்கு இடையே வந்து துப்பாக்கி சூடு எதுவுமே இருக்கக்கூடாது, மோதல் போக்கு வந்து துப்பாக்கி இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தையில் முடிக்கப்பட்டது. அதனாலேயே வந்து எல்லைகளில் ஒரு ஒரு சில தினங்கள் ஒரு சில டைமில் பார்த்தோன்னா இரண்டு நாடுகளுக்கு இடையே ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் கூட ஒரு வாய் தகராறு இல்லாட்டி ஒரு கற்களை எடுத்து தாக்குறது இந்த மாதிரி ஒரு கால இதோட முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இப்போ கடந்த ஒரு வீடியோ வந்து இப்போ வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தோன்னா, லடாக் ஒட்டிய சீன இந்திய எல்லை பகுதிகளில் வந்து சீன இராணுவம் வந்து சீன துருப்புகள் உள்ள வந்து அங்கே ஆடு மேய்க்கக்கூடிய இந்தியர்களை வந்து இங்கே இருக்கக்கூடாது, இது எங்களுடைய பகுதி அப்படிங்கிற மாதிரி விரட்டி அடிக்கிறதும், அதுக்கு பலமான எதிர்த்தாக்குதல் வந்து ஆடு மேய்க்கிறவங்க வந்து இது எங்கள் நாடு இந்திய நாடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதும் பயங்கரமாக ஒரு வைரல் ஆகிட்டு இருக்க இந்த வீடியோவை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், பெல் பட்டனையும் அழுத்திட்டு நீங்கள் வந்து வீடியோவை பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பார்த்தோன்னா இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்து எல்லை பிரச்சனை வர ஆரம்பிக்குது. அதில் வந்து பார்த்தோன்னா லடாக் ஒட்டிய பகுதி பகுதிகளை வந்து உள்ள முழுவதுமாக அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா இந்திய கிட்ட எந்த விதமான முன்னறிவிப்பு எதுவுமே தெரிவிக்காம அக்டோபர் இருபதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல என்ன பண்றாங்கன்னா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. உள்ளார வந்து முதல்ல என்ன பண்றாங்கன்னா தகவல் அனுப்பக்கூடிய செய் அந்த தகவல் அந்த அனுப்பக்கூடிய விஷயங்களை வந்து கட் பண்றாங்க. அதனால இராணுவம் வந்து முறையா வந்து அரசுகிட்ட வந்து தெரியப்படுத்துறதுக்கே லேட்டாக ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி என்னன்னா அந்த ஆடு மேய்க்கிறவங்க தான் என்ன பண்றாங்கன்னா நம்ம இராணுவத்திட்ட சொல்லி இந்த மாதிரி சீன ராணுவ வீரர்கள்லாம் வந்திருக்காங்கன்னு சொல்லி அப்புறம் ராணுவ வீரர்கள் எல்லை பகுதிக்கு போய் சண்டை போட்டது. இதெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல வந்தது. அதுக்குள்ளாரே அவங்க வந்து ஒரு நாள் இரண்டு நாட்கள்ல வந்து கிட்டத்தட்ட உள்ளார வந்துட்டாங்க. இந்திய எல்லை பகுதிகளால் உள்ள வந்து அக்ஷய் சின் பகுதியை வந்து முழுவதுமாகவே கைப்பற்றிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா அருணாச்சல பிரதேச பகுதிகளையும் பார்த்தோன்னா தவாங் உட்பட்ட பகுதிகளுக்கு உள்ளார வந்துட்டு இருக்கும்போது அங்கே பலமான தாக்குதல் இந்திய ராணுவத்திலேருந்து பதிலடி கொடுக்கப்படுகிறது. அப்படி இருந்தும் முன்னேறி வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ நம்மளுடைய உதவி பார்த்தோன்னா ரஷ்யா, இங்கிலாந்து, அமெரிக்கா கிட்ட நம்ம உதவி கேட்குறோம். ஆனால் ரஷ்யா வரல. ஏன் வரல அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க வந்து ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடுனால அமைதி காமிச்சது. அப்புறம் யூகேவும் அமெரிக்காவும் தான் நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கு வந்தாங்க. சப்போர்ட்டுக்கு வர்றதும் சீனா வந்து அந்த போரை வந்து நிறுத்திக்கிட்டாங்க. நிறுத்தினதுக்கு அப்போ ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டுச்சு. இதுக்கப்புறம் வந்து எல்லை பகுதிகள் வந்து இருபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் நீங்கள் இருக்கணும், இருபது கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் நாங்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எல்லை வரையறை வந்து இது பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த எல்லை கோடு பகுதிகளில் ஒரு வேளை பிரச்சனை வந்துச்சுன்னா யாருமே வந்து ஆயுதத்தை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த முக்கியமான ஒரு அந்த போரில் ஏற்பட்ட உடன்படிக்கையில் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சரி போர் நம்மளுக்கும் சீனாவுக்கும் நடக்கலை. ஆனால் வந்து ஏகப்பட்ட டைம் பார்த்தோன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் நடந்திருக்கு. எல்லை பகுதிகள் அவங்க வந்து அத்துமீறி உள்ளார வர்றதும், பதிலுக்கு நம்ம ராணுவம் வந்து உள்ள அங்கே போய் சண்டை போடுறதும், பதிலுக்கு அவங்களும் வந்து சண்டைக்கு வர்றதும், கல்லை தூக்கி பக்கத்தில் அடிக்கிறது, எரியறது. ஏன் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல கூட பார்த்தோன்னா லடாக்ல இந்த மாதிரி தான் பெரிய பிரச்சனை ஆகி அவங்கள ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேருக்கு வந்து காயம் ஏற்பட்டதாகவும், நம்ம சைடு வந்து அதே மாதிரி ஒரு இருபது இருபத்தைந்து பேருக்கு காயம் ஏற்பட்டதா இந்த மாதிரிலாம் சொன்னாங்க. தொடர்ந்து ஒரு இரண்டு மூன்று நாட்கள் பதட்டமாகவே இருந்தது லடாக் ஒட்டிய பகுதிகளில். ஸோ இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகள் கழித்து மறுபடியும் அந்த விஷயத்தை வந்து சீனா துருப்புகள் கையில் எடுத்திருக்காங்க. அதாவது எதா இருந்தாலும் நேருக்கு நேர் வந்து சொல்லிட்டு இறங்குறதுல தான் ஒரு வீரத்தனமான ஒரு விஷயம் இருக்கு. அது சீனா கிட்ட சுத்தமாக கிடையாது. எதுனாலும் சரி சைலண்டா மறைமுகமா அவங்களுக்கே தெரியாம பண்றதுல முழு கெட்டிக்காரத்தனம் யாருக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா சீனா கிட்ட தான் இருக்கு. ஸோ சீன துருப்புகளும் அதே மாதிரி தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ஜனவரி மாதம் நடந்த ஒரு நிகழ்வு. நம்மளுக்கான அந்த வீடியோ தொகுப்பு இப்பதான் வந்து வைரல் ஆகி போய்கிட்டு இருக்கு. ஸோ இதுல என்ன அந்த வீடியோ தொகுப்புல அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே மேக்சிமம் பார்த்துருப்பீங்க. சைரன் வச்ச ஒரு ஜீப் வந்து அவங்களுடைய சீன ஜீப் வந்து வந்துகிட்டே இருக்கு. சைரனை வந்து நிறுத்தாம அவங்களுடைய பகுதிகளை வந்து வந்துகிட்டே இருக்கு. அந்த பகுதிகளில் அந்த லடாக் ஒட்டிய பகுதிகள், அது முக்கியமாக அந்த கிழக்கு லடாக் பகுதிகளில் தான் இந்த அதிகமாக நடக்குது. லடாக்ல கிழக்கு லடாக் பகுதி தான் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பகுதியாகவே இருக்குது. அப்போ அந்த பகுதிகளில் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, எல்லை பகுதிக்குள்ளார வந்து உள்ளார வந்து இது எங்களுடைய பகுதி, இங்கே யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா முதல்ல அந்த ஆடு மேய்ப்பவர்களை வந்து விரட்டுறாங்க. அந்த இடத்த விட்டு விரட்டுறாங்க. இங்கெல்லாம் இனிமேல்ட்டு யாரும் வரக்கூடாது, இது எங்களுக்கான பகுதி அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா வீடியோ எடுத்துக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா கையாலேயே என்ன பண்றாங்கன்னா போ போ அப்படிங்கிற மாதிரி அவங்க என்ன பண்றாங்கன்னா செய்கை காட்டுறாங்க. இது முன்னாடி இருக்கக்கூடியவங்க ஒரு சில பேர் அமைதியா என்ன பண்ணிடுறாங்கன்னா ஆடை வந்து ஓட்டிட்டு போயிடுறாங்க. ஆனா வந்து கும்பலா ஒரு இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா ஆடு மேய்க்கிறவங்க எல்லாருமே டென்ஷன் ஆயிடுறாங்க. டென்ஷன் ஆயிட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா உள்ளார வந்து இது எங்க பகுதி, இந்தியா ஸ்மை அப்படின்ற மாதிரி அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த மொழி வட்டாரத்துல பேசுறாங்க.
உடனே வந்து அவங்க என்ன பண்றாங்க, சீன ராணுவ வீரர்கள் வந்து சரி நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி கையை வச்சு இது பண்றாங்க. ஆனா இவங்க கோபம் அடைகிற அந்த இந்த ஆடு மேய்க்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, எங்களுடைய நாட்டுக்குள்ள நீங்க வந்து எப்படி போகலாம்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கல்லையே எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடிக்கிறதுக்காக கல்லையே எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து சீன ராணுவ வீரர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, கொஞ்சம் வீடியோ எடுக்கிறது எல்லாத்தையுமே நிறுத்திட்டு கொஞ்சம் அமைதியா இருங்க அமைதியா இருங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்றாங்கன்னா, அவங்க ரைஸ் ஆனதை அப்படியே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஷட் டவுன், அதாவது சுத்தமா கம்மி பண்ணிட்டு எப்படியாவது சமாதானப்படுத்தி அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க என்ன பண்றாங்கன்னா, நம்ம ஆடு மேய்க்கிறவங்களை வந்து சமாதானப்படுத்துற மாதிரி அவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை போங்க போங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்றாங்கன்னா அப்படியே அமைதிப்படுத்துறாங்க. அமைதிப்படுத்தினாலும் நாங்கள் இந்த இடத்த விட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, நம்மளுடைய இந்திய மக்கள் அந்த இடத்த விட்டு என்ன பண்ணனா போகாம அந்த பகுதியிலேயே ஆடு மேய்ச்சாங்க. இவங்க ஒரு கட்டத்துல பார்த்துட்டு சீன வீரர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா திரும்பி கிளம்பிடுறாங்க. ஸோ அவங்களுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு நம்மளுடைய இராணுவம் தேவையில்லை, நம்ம சாதாரண ஒரு இந்திய மக்களே போதும். இப்போ அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், ஓ இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் கூட பயங்கரமான ஒரு துணிச்சலான வீரர்களாக மாறிட்டாங்க போல இருக்கு, இப்போ அந்த அளவுக்கு வந்து இந்தியா வந்து இடம் கொடுத்து வச்சிருக்கு அப்படிங்கிற அந்த விஷயம் இந்த நேரம் சீனா ஃபுல்லாக பரவி இருக்கும். ஸோ அங்கே கண்டிப்பாக இனிமேல்ட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வராது அப்படிங்கிறது நம்ம நம்பலாம். ஆனால் இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மறுபடியும் நம்மளை சீன்றதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இதுக்காக தான் நம்மளுடைய மத்திய அரசு வந்து ஒரு வேளை அந்த ஜம்மு காஷ்மீர் தனி அந்தஸ்தை வந்து நீக்குனாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயமும் கூட இப்போ வந்து யோசனை வர மாதிரி எனக்கு தோணுது. அது ஒருவேளை தனி மாநில அந்தஸ்து இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குமா அப்படின்னு பார்த்தோன்னா அந்த மாநிலத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியாமல் இருந்திருக்கும். அதுதான் விஷயமா இருந்திருக்கும். தனி மாநில அந்தஸ்து அங்கே அந்த மாநிலத்தில் ஜம்மு காஷ்மீர்ல என்ன நடக்குது என்ன போது வருது அப்படிங்கிறது ரொம்ப சீக்ரெட்டாகவே இருந்திருக்கும். அது இரண்டா பிரிக்கப்பட்டு லடாக் ஒரு தனி யூனியன் பிரதேசமாகவும் ஜம்மு காஷ்மீர் ஒரு தனி யூனியன் பிரதேசமாகவும் பிரிச்சனால லடாக் பகுதி அவங்க அந்த அந்த பகுதியில் இருந்த மக்கள் சுதந்திரமா அவங்க இருந்ததுனால அந்த சுதந்திரம் இந்திய அரசு வழங்கப்பட்டதுனால என்னமோ அவங்களுக்கு அந்த தேசப்பற்று இன்னும் அதிகமாக கூடுதலாக வந்திருக்கு அப்படிங்கிறது தான் எனக்கு இந்த வீடியோ மூலமா தெரிய வருது. ஏன் இதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு, எல்லை ஒட்டி வந்து விரட்டி அடிச்சிருக்காங்க நம்மளுடைய ஆடு மேய்க்கிறவங்க, இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஆனா அப்பெல்லாம் அமைதியா இருந்த மக்கள் இப்ப துணிச்சலா வந்து சீன வீரர்களையே எதிர்த்து வந்து பேசுறாங்க, எதிர்த்து சண்டை போடுறதுக்கு கல்லையே தூக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம மக்களுக்கு வந்து அந்த தைரியம் வந்து நம்மளுடைய அரசு கொடுத்துருக்கு. என்னதான் நம்ம வந்து மத்திய அரசுல ஒரு சில விஷயங்கள்ல வந்து நம்ம வந்து குற்றம் சாட்டு ஏதோ ஒன்று சொன்னாலும் பட் எல்லை பாதுகாப்பு விஷயத்துல பார்த்தோன்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு சாதகமான மக்களுக்கு ஒரு சாதகமான சூழலை வந்து ஏற்படுத்துறாங்க. இது மட்டும் கிடையாது, அருணாச்சல பிரதேச ஒட்டிய எல்லை பகுதிகளுக்கு சாலை அடிப்படை கட்டமைப்பு வசதி இந்த பத்து ஆண்டுகள்ல பயங்கரமா இம்ப்ரூவ் ஆகியிருக்கு. பாலங்கள், ஏகப்பட்ட பாலங்கள் கட்டப்பட்டுள்ளது. இங்க இருக்கக்கூடிய இராணுவ தளவாடங்களை எடுத்து செல்லக்கூடிய அளவுக்கு வந்து பெரிய பெரிய இராணுவ தளவாடங்களே எடுத்து செல்லக்கூடிய அளவுக்கு அங்க வந்து போக்குவரத்து மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. முழுவதுமா வந்து தார் சாலைகள் எல்லா இடத்துலையும் போடப்பட்டிருக்கு. அதுவும் நவீன தார் சாலை, பாலங்கள் கட்டப்பட்டிருக்கு. ஒரு மிக விரைவா வந்து நம்மளுடைய இராணுவம் வந்து அங்க போய் சேர்ற மாதிரி எல்லா அடிப்படை வசதிகளையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கு, செஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த பத்து ஆண்டுகள்ல நடந்திருக்கு. இதே வந்து முழுவதுமா நம்ம ஆரம்பத்துல இருந்து பண்ணியிருந்தா நம்மளுடைய இராணுவ கட்டமைப்பு இன்னும் பலமா இருந்திருக்கும், இன்னும் பயங்கரமா இருந்திருக்கும். எனிவே இப்பயாவது நம்ம வந்து விழிச்சிருக்கோம். ஸோ இந்த வீடியோ யார் வெளியிட்டாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த லடாக் பகுதியில் அந்த பகுதியில் இருந்த லோக்கல் ஒரு கவுன்சிலர் தான் அந்த வீடியோவை எடுத்து இந்திய அரசுக்கு அனுப்பி இந்திய அரசு மூலயமா இப்போ பகிரங்கமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெளியே வந்து விட்டுருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து உண்மையாலுமே பிரைடு பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நாங்கள் வந்து சும்மா கிடையாது, இராணுவம் மட்டும்தான் தைரியம்னு கிடையாது. நாட்டு மக்கள் ஒரு ஒரு கடைநிலையில் இருக்கக்கூடிய மக்கள் கூட நாங்கள் துணிஞ்சு போராடுவோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலம் தெரியப்படுத்துது. அந்த வீடியோ பதிவுகள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு மூலயமா உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறது தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ பதிவு பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.